துலாம் ராசிக்கு 2025 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் ராசி தான் துலாம் ராசி. 2025 குட்வில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைம் வந்துருச்சு. காதல் கை கூடும் 2025. கூட இருக்கிறவங்க சதி பண்ண முடியாது துலாம் ராசிக்கு. பெண்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. வேலை மாற்றம் பண்ணுறது நல்லது. இப்போ ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு போகணும், ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்லதாகவே நடக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த 2025 உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். டிவோஷ்னலில் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. நார்மலாக கோவிலுக்கே போகாதவங்க கூட கோவிலுக்கு போகிற டைம் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து தொழில் செய்ய வாய்ப்பு இருக்குது. அந்த தொழில் நல்லபடியாகவும் அமையும். குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்க போகுது துலாம் ராசிக்கு. வீடு, கல்யாணம், குழந்தை எல்லாமே கிடைக்கும் இந்த ராசிக்கு. யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க, அதை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. நாவடக்கம் தேவை. தேவையில்லாத இடத்துல வாயை விடாதீங்க, பேசவே பேசாதீங்க. நம்ம வேலை ஒன்று நம்ம இருந்துட்டோன்னா உங்கள் ராசிக்கு நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. அப்பா அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு பீரியட் இஷ்யூஸ் இருக்கும், டாக்டரை பார்க்க வேண்டியதாக இருக்கும். தள்ளி போடாமல் உடனே பார்க்கறது நல்லது. காதல் பண்ணால் ஜாதகத்தை பார்த்துறாதீங்க. காதல் பண்ணுறீங்களா, கல்யாணம் பண்ணிட்டு போயிருங்க. அதை விட்டுட்டு ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து அதெல்லாம் தேவையே இல்லை. நம்பிக்கை இல்லாத மாதிரி தோணும். அதனால் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஜாதகத்தை பார்க்காதீங்க. தேவையில்லாத சங்கடத்தில் முடியும்.